அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. தனி வீடு, 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு இருக்குது. பைக் நிப்பாட்டிக்கலாம். கார் வந்து சின்ன கார் நிப்பாட்டிக்கலாம். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. வீடு வந்து தனி வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். லொக்கேஷன் வந்து மதுரை வாகைக்குளத்துக்கு பக்கத்தில் வரும். வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். வாடகை 10,000 ரூபா. அட்வான்ஸ் 50,000. வீடு தனி வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். இல்லை வாட்ஸ்அப்பில் லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. ஓனர் நம்பர் டைரெக்டாக தரப்படும்.